இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஏஇக்கு பிஐ போல் 2 மடங்கு, பிஇக்கு சிஐ போல் 2 மடங்கு கிடைக்கும்படி ரூபாய் 700-ஐ பிரித்தால் அவர்கள் பெறும் தொகை எவ்வளவு? ஸோ கொஸ்டினில் மூணு பேர் சொல்லியிருக்காங்க, ஏ, பி, சி. எப்பயுமே கொஸ்டினில் இந்த மாதிரி மூணு பேர் கொடுத்துருந்தாங்கன்னா பின்னாடி இருந்தால் போகணும், ஓகேவா? பிக்கு சிஐ போல் 2 மடங்கு. ஸோ பிக்கு எக்ஸ்ன்னு கொடுத்தோம்னா பிக்கு நம்ம 2x அப்படின்னு கொடுக்கலாம், ஓகேவா? பிக்கு சிஐ போல் 2 மடங்கு, சியோட 2 மடங்கு தான் என்னது? பி. அடுத்து ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க, ஏக்கு பிஐ போல் 2 மடங்கு, இதோட 2 மடங்கு தான் ஏவாம், அப்போ 4x. So இப்போ பாருங்க, மூணு பேத்துக்கு சேர்த்து 700 rupees. So 4x plus 2x plus x equal to 700. இதை ஆட் பண்ணோம்னா 7x equal to 700. Cross பண்ணோம்னா எக்ஸோட வேல்யூ 100. எக்ஸோட வேல்யூ 100 அப்படின்னா 4 into 100 400, இது 200, இது 100. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 400 comma 200 comma 100. Option D தான் வந்து கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.